முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
ஏன் பூவரசி வண்டி வாங்கணும்? ஃப்ரெண்டு கிட்ட ஆர்சி புக்கு லைசன்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தியா? போற வழியில போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னு வச்சுக்க, பொட்டி கலண்டுரும்டி.
உன் ஜோடிய பாரு, ஸ்கூட்டி வாங்க தெரிஞ்சு எனக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வர தெரியாதா?
இல்ல எதுக்கும் மறந்துட்டீண்டா, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஏ பஸ்ல போங்கடா கேக்குறீங்களா? எதுக்கு இப்படி வேண்டாத வேலை பாத்துட்டு இருக்க? பூவரசி, முதல்ல உனக்கு வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியுமா? ஆமா, எனக்கு என்ன ஓட்ட தெரியாதா? இப்ப புதுசா சொல்லிக்கிறியா?
அதுக்காக இல்ல பூவரசி, ஓட்ட தெரியுந்தேன், இருந்தாலும் கூட்டிட்டு போறது ஏன் அத்தை மகளல்ல.
திக்கு திணறுது தேவத, வெக்கப்படுதொரு பூமல தான்.
ஓஹோ, சங்கதி அப்படி போயிட்டு இருக்கோ. ஓ, நாங்க விழுந்து வாரினாலும் சரி, உங்க அத்தை மக விழுந்து வாரிட கூடாதோ?
பூவரசி வேண்டாம், தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துக்கிருக்காத. நான் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. என்ன மல்லியாக்கா வேற ஊர்ல இல்ல, ஊர்ல சமயத்துல ஏதாவது அடிபட்டு கடந்தீங்கன்னா அப்புறம் அப்படித்தான் பாத்துக்க. நம்ம ஊரு டாக்டர் இப்ப கிடையாது, ரெண்டு பேருமே ஊருக்கு போயிருக்காங்க. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம வெளியூருக்கு தான் போகணும் சொல்லிவிட்டேன்.
ஏலே வெண்ண, உனக்கு பொறாம. நீ மட்டும் வண்டி ஓட்டுறேன்னு நினைப்போ, நாங்களும் ஓட்ட மாட்டோமா? நீ உன் சோழிய மட்டும் பார்க்கணும்.
எனக்கு தெரியாதுப்பா, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். சரி, எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, சீக்கிரம் வண்டி எடு, நான் வண்டி எடுத்து கிளம்ப.
ஏன் உனக்கு என்ன? ஏன் வழியே இல்லையா இந்த வீட்ல? ஏன் நான் போற வழியில தான் நீ மறைச்சு நின்னுட்டு இருக்கனா? வெண்ண வச்சிருக்கிற, வண்டி எடுத்துட்டு கிளம்பு.
அப்பெல்லாம் கிடையாது, நான் அந்த நல்ல நேரம்ல பார்த்து கிளம்புவேன், அதனாலதான். நீ முதல்ல கிளம்பு.
அப்ப என்னைய ராவு காலத்துல கிளம்ப சொல்ற. அப்ப இது ராவு காலம், நான் இந்த நேரத்துல போனா கண்டிப்பா பொட்டி வரைக்கும் கீழ விழுவேன், அதானே?
என் வாயில வேற சொல்லணுமா? போல நை நைட்டுக்கு இருக்காம இங்க வாரு, அப்புறம் அந்த புள்ள மூஞ்சிய பாரு.
ஏய் என்னல கேமராக்கு முன்னாடி மூஞ்சி அப்படி வச்சுட்டு இருந்தா போற காரியம் விளங்குமா? உனக்கு தானே வாங்க போற ஹால் டிக்கெட். ஏய், நான் எழுதுறது டேலண்ட் எக்ஸாம் தான். என்ன நீட்டுக்கு ஒண்ணு நான் எழுத கிடையாது. இதுக்கு நானே பஸ்ல போய் நானும் அருவி பிள்ளையும் போய் வாங்கிட்டு வந்துருவோம். இல்லைன்னா செல்லமா கூட வரும். நாங்க மூணு பேர் கூட வாங்குவோம். இப்ப நீ எதுக்கு தேவையில்லாம ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன்னு என்னைய கூட்டு போறேன்னு நின்னுக்கு இருக்க? என்ன நீ உனக்காக என் ஃப்ரெண்டு கை கால்ல விழுந்து ஸ்கூட்டியா வாங்கிட்டு வந்தா?
என் செல்வம் அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வெடிலாம் எந்த கடையில வாங்குற? சும்மா பட்ட பண்றது வச்ச உடனே வெடிக்குதே.
உங்க தாத்தா டவுசர் பண்டி கடையில வாங்கினே, நீ உன் சோழிய பாத்துக்கிட்டு நில்லு. என்ன தேவையில்லாம பேசியிருக்காத. அம்மா இங்க எவ்வளவு பேசிட்டு இருந்தாங்க அப்படிதான் பாத்துக்க. நான் போய் இந்த பிள்ளைய கூட்டி போய் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வரேன், புரியுதா? எல்லாம் பேசாம இருங்க. அதெல்லாம் நல்லபடியா வாங்கிட்டு வருவேன். எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியும், நல்லா பழகிட்டேன். நான் எதுக்கு அங்கங்க சுத்துறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வண்டி ஓட்டதே பழகினேன், யாரும் எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். நான் போய் நல்லபடியா அது போய் கூட்டிட்டு போய் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வருவேன்.
பார்வதி சொல்லிப்புட்டே, நல்லா கேட்டுக்க.
உன் உசுருக்கு உத்தரவாதம் வேணும்டா பேசாம செல்லம்மாவை கூட்டிட்டு நீ பஸ்ல போயிரு. இப்ப போனாலும் பன்னெண்டு நம்பர் பஸ் இருக்கு, புடிச்சிட்டா வேகமா போய் வாங்கிட்டு வந்துடலாம். இது கூட போனிட்டா எந்த பாட்டு எங்களுக்குள்ள கிடக்கும்ட்டு எனக்கு தெரியாது, இப்பவே சொல்லிட்டேன்.
இந்த வாரு விஸ்வா, அடிக்க போறேன் பாரு. போறப்ப என்னடா பேசிக்கிட்டு இருக்கிய ஆளாளுக்கு? அந்த பிள்ளை வாட்டுக்கு போயிட்டு வர. இங்க பாரு பூவரசி, கவனமா போகணும். ரெண்டு பேருமே பொட்ட பிள்ளைங்க. எங்கிட்டாவது கீழ விழுந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, எவனும் கட்ட மாட்டியா?
அப்படிலாம் கிடையாது அத்தை. பூவரசி இவனா எவனும் கட்ட மாட்டான். ஆனா பாரு அப்படி கிடையாது, கட்டுறதுக்கு நிறைய பேர் கியூ போட்டு ஆள் அடிக்கிறாங்க.
கண்ணா பச்சையா தெரியுது கண்ணா, வாய மூடிக்கிட்டு நில்லு.
மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா.
அண்ணே.
நான் உங்ககிட்ட நேத்தே என்ன சொன்னேன், நீ வேகமா கிளம்பி இருந்தா உன்னை கொண்டு போய் இன்யார விட்டுருந்து நான் ஆபீஸுக்கு கிளம்பியிருப்பேன். ஏன்னா இப்ப எனக்கு வேலைக்கு நேரமாச்சு. அங்க போனா எனக்கு ஏகப்பட்ட பத்தரைக்கு நான் நைட்டு வாரதுக்கே லேட் ஆகும். என்ன இப்ப நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க எப்படிக்கா போனா நான் அப்படி கிளம்பிடுவேன். நான் நேத்தே என்ன சொன்னேன், பேசாம கூட கிளம்பி வந்திருந்தா நீ கொண்டு போய் விட்டுருந்துருப்பேன். எனக்கு தெரியாது, இதுக்கு மேல உன் விருப்பம்.
ஏய், என்னைய பத்தி தெரியாம இருக்கிய என்ன? ஆளாளுக்கு போய் வெண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய. பாரு எப்படி கூட்டிட்டு போயிட்டு எப்படி கொண்டு வந்து இறக்குறேன்னு மட்டும் பாரு. வண்டி ஓட்டுறத நீ தான் தோத்துருவ.
சரி பூவரசி, நீ நல்லா வண்டி ஓட்டுற ஆளுதே, நான் ஒத்துக்கிறேன். சரிடா, பாட்டை போடுங்கடா எங்க பூவரசிக்கு.
ஏய், அவசரப்பட்டு போட வேணாம். ஸ்கூட்டில உட்காந்துக்கிறேன். ஓகே, இப்ப பாட்ட போடுங்கடா.
கூலிங் கிளாஸ்ல தீய வைக்க பாட்டை போட்டு விட்டுருங்க.
முட்டது மனசு வந்து முட்டது வயசு, உன்னை பார்த்த பொழுது வீழ்த்த பெண்களில் நான் ஒரு தினசு. ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மயில நானுதான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான், இந்த ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான்.
என்ன தைரியம் இருந்தா லைசன்ஸ் இல்லாம ஹெல்மெட் போடாம ரெண்டு பேரும் பட்ட பகல்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டுவீங்க?
சார் இவனே சார், எனக்கு எதுவும் தெரியாது சார்.
Shut up. பண்ணது தப்பு, இதுல நீ தான் அவன் தான் மாத்தி மாத்தி சொன்னாப்ல உங்களை மன்னிச்ச முடியுமா? எத்தனை முறை சொல்லியிருக்கு ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டாதீங்கன்னு. உங்களுக்கு ஒவ்வொரு டைம் மிரட்டிக்கிட்டே இருப்பாங்களா?
சார் மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க சார்.
இடியட், எவ்வளவு ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கான் பாருங்க, அங்க நிற்கும் போது இங்க ஸ்மெல் வருது. நான்சென்ஸ். உடையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல தூக்கி வச்சு பொட்டிய ராவு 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 நீங்க அடங்குவீங்க.
ஏ கொஞ்சம் மெதுவாவே போயே, உனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும்டே, இப்படி ஃபாஸ்டா வா, கொஞ்சம் மெதுவாவே போயே. நான் மெதுவாத்தே போய்க்கிருக்கேன், தன்னால போய்க்கிருக்குன்னு நினைக்கிறேன். இது தன்னால போகுதா? ஏடா பூ கண்ட்ரோல் இழந்த ஸ்கூட்டி ஓட்டிக்கிருக்க. ஏ நான் அப்படி சொன்னனா? யாராவது கண்ட்ரோல் இழந்து ஸ்கூட்டி ஓட்டுவாங்களா? அது வாட்டுல போய்க்கிருக்குன்னு சொல்றேன், பேசாம வா. என்னமோ சரிதே, இன்னைக்கு ஹால் டிக்கெட் வாங்குன மாதிரிதே. என்னை பத்திரமா கொண்டு போய் சேர்த்து நீ வீட்டுக்கு கொண்டு வரலன்னு வச்சுக்க, உன்னை மல்லியாக்கா வரவும் சொல்லி கொடுத்து நான் என்னென்ன செய்யறேன்னு மட்டும் பாருடி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா ஜம்முன்னு போலாம்.
Excuse me madam.
உள்ள வாங்க. ஹே செல்வா வாடா, என்ன இன்னைக்கு ரொம்ப லேட்டா வார?
ஒன்றும் இல்லை, வீட்டில் என் அக்கா ஒரு பஞ்சாயத்து வச்சு விட்டுச்சு, அதை தீர்த்து வச்சுட்டு வாரேன். கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. என்ன பண்றீங்க? சின்சியரா வேலை பார்க்குறியோல?
ஆமாடா, எப்போ பார்த்தாலும் மீட்டிங் மீட்டிங்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போனாலும் நிம்மதியாக இருக்க முடியல, ஆஃபீஸ் வந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்டா தாசில்தார் படிச்சுன்னு இப்போ தாண்டா நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? எங்க காணோம்.
ஆமாம், இப்போ தான் நினைக்கிறேன். படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் ம் என்னது இது, முட்டைக்கண்ணனுக்கு கண்ணு அலப்பாயுதே, சரியில்லையே. ஓஹோ, கண்ணு யாரை தேடுதுன்னு தெரிஞ்சிருச்சுல.
வந்த கால்வலி எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு நினைச்சேன், ஆளை காணோமே, இங்கே தானே இருப்பா.
செல்வா என்ன கண்ணு இந்த பாய் பாயுது?
ஏ அப்படிலாம் இல்லை, என்ன என்ன கடுப்பேத்துறாங்க? எனக்கு தாம்மா ஊருப்பட்ட பத்திரம் இருக்கு அடிக்கிறதுக்கு, இருந்தாலும் உன்னை பார்க்க வர்றது இல்லையா? அந்த மாதிரி நீங்க நீ வந்து பார்க்க வேணாமா?
நீ என்ன பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, உன் கண்ணு பாயிர பாய் வேற எங்கேயோ நோட்ட வர்ற மாதிரி தெரியுது. நீ நினைக்கிற ஆளு இன்னைக்கு வரல.
ஏய் சீ, நான் என்னத்த நினைக்க போறேன்? நான்லாம் ஒன்றும் நினைக்கல, ஒன்றும் இல்லை. அதே அடிபட்டுச்சுல, ஆஸ்பத்திரி நம்ம ஊருக்குள்ள டாக்டர் எதுவும் கிடையாது, எல்லாரும் லீவ் போட்டாங்க. அதனால வந்து பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போனேன். போயிட்டு வர வழியில நல்லா மழையில நடந்துச்சு, கால் ரொம்ப அடிபட்டு இருந்துச்சு, ரொம்ப வலிச்சுன்னு சொல்லி சொல்லிக்கு இருந்துச்சு. அதனாலதான் கால் வலி எப்படி இருக்குன்ட்டு எப்படி கேட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப நான் அதை பத்தி உங்ககிட்ட ஒண்ணுமே கேட்கலையே, நீ அதை பத்தி பேசிக்கிருக்க? ஓஹோ, இதான் மனசுல இருந்து வெளியே வர்றதா? செல்வா நடிச்சது போதும்டா, யாருக்காவது அந்த கோவத்தை நீ மெயின்டைன் பண்ணிக்கிருக்க?
ஏ லூசு, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் மனிதாபிமானத்தை கூட கேட்க மாட்டாங்களாக்கும்? என் பொண்டாட்டிக்கிற ஒரு மீட்டர் தான் கேட்கணும்னு இதாக இருக்காக்கும். என்னை பொறுத்தனால அவன் என் பொண்டாட்டி தான் கிடையாது. என்ன காலில் அடிபட்டு இருக்கு, அதே என்ன எதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன். வந்திருக்காளா அதே ஆட்டக்காரி, அதே வழியோட வந்திருக்காளா இல்லை எப்படி?
கல்லு மனசு கேட்க மாட்டேங்குது. சரி சரி சரி, வந்திருக்காக. கால் லைட்டாக பெயின் இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு உதவிக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், அதனால வந்திருக்காங்க. உள்ள பத்திரம்லாம் கொஞ்சம் கலைஞ்சு கிடந்தது, அதை அடுக்கி வைக்க சொன்னேன், அதை தான் பார்த்துக்கிருக்காங்க. அதோட மெயின் பத்திரம் ஒன்று ஒரு பிரச்சனை போய்க்கிறக்காக சொல்லி இஷ்யூஸ் போயிட்டு இருந்துச்சு நேற்றுலேருந்து. அந்த பத்திரத்தை தேடி கண்டுபிடிச்சி எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஓ சரி சரி, வந்திருக்காங்கல்ல, கால் நல்லா தானே இருக்கு?
எனக்கு தெரியாது, வேணா உள்ளதா இருக்காங்க, போய் கேட்டுக்கோ.
சீச்சி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப பண்ணாதேன்னா நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். பே. <laughs> உன்னை பற்றி எனக்கு தெரியும் செல்வா, நீ உன் பொண்டாட்டி மேலே எந்த அளவுக்கு லவ் வச்சிருக்கேன்ட்டு. அதாவது உன் ஈகோ தடுக்குது, சீக்கிரமா அந்த ஈகோ மாறும் பார். <laughs>
ஓ என்னது இது இப்படி களைச்சு போட்டு வச்சா நான் எப்படி கண்டுபிடிச்சு எடுப்பேன்? ஆனா அருந்ததி ரெண்டு டிகிரி படிச்சிருக்க பாத்தியா? படிச்ச படிப்புக்கு உனக்கு சூப்பரான வேலை. சரி ஓகே, உன் புருஷன் மனசுல திரும்ப இடம் பிடிக்கணும்னா இந்த மாதிரி சில வேலைகளை செஞ்சதே ஆகணும். செய் செய்.
காலில் கத்திரிக்கோள் குத்தி இருக்குல்ல, அதையும் மீறி அப்படி வந்து இங்க வேலை பார்த்ததே ஆகணுமா?
சரி, இதை நின்று நம்ம பார்த்துக்கு இருக்க வேலையில இன்னியாரும் நம்ம தேடி கண்டுபிடிச்சு எடுத்துருந்துருக்கலாம். சரி எடுப்போம்.
ஏ பார்த்து பார்த்து விழுகுது.
தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குது, சொன்னாலும் கேட்காத உன் குறும்புகள் பிடிக்குது. அணிந்த உடைகளும் நாணமும் விலகி போகிறது. எதுக்கு இடைவெளி என்றுதான். அம்மாடி, அம்மாடி, இறங்கி ஒரு தரம் பார்க்கவா? ஐயோடி, ஐயோடி, மயங்கி மடியினில் பூக்கவா?
ஜி செல்வா, உனக்கு என்னாச்சு? வர வர நீ அவகிட்ட ரொம்ப நெருங்குற, இது தப்பு. அவளை வேணான்னு சொன்னது நீனே. திரும்ப திரும்ப அவகிட்ட எதுக்கு இப்படி நடந்துக்கிற? ஜி
மாமா, உன் மனசை மீறி, அதாவது நீ போட்டிருக்க கட்டுப்பாட்டை மீறி என்னை உன் மனசுக்குள்ள நினைக்கிற, அதனாலதான் உன்னையும் மீறி என்கிட்ட நீ நெருங்குற. சார் நீங்க எப்போ வந்தீங்க?
அதே காலில் கத்திரிக்கோள் குத்தி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வேலைக்கு வர? வீட்டிலே இருந்து காலை சரி பண்ணிட்டு வர வேண்டியது தானே? அவசரப்பட்டு அப்படி வேலைக்கு வந்து தான் ஆகணுமா? வந்தது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து அந்த பீரோவை பிடிக்கலைன்னா கீழே விழுந்திருப்ப, பீரோ மேலே விழுந்திருக்கும், மறுபடியும் ஏதாவது ஆயிருக்கும். சுத்தமாக எதுலையுமே கவனம் கிடையாது. என்ன இப்படியே கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உன்னால எதுவுமே செய்ய முடியாது.
அதே வந்து பிடிச்சிட்டியல, அது என்னமோ தெரியல, எனக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ அப்பெல்லாம் ஒரு ஸ்பைடர் மேன் மாதிரி, ஐ மீன் ஹீரோ மாதிரி என்னை வந்து காப்பாத்துறிய.
என்னது ஸ்பைடர்மேன்? நான் ம் இந்த ஸ்பைடர்மேன் எல்லா நேரத்துலையும் வந்து உதவ மாட்டாங்க, ஓகேவா? அவங்க அவங்க சேஃப்டி அவங்க அவங்க கையில். இதுக்கு மேலே எப்படி விளங்குற மாதிரி சொல்லுவேன்னு தெரியாது.
மாமா, உங்ககிட்ட என் வெக்கத்தை விட்டே கேட்குறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு முத்தம் கொடுத்தே இல்லை, அது எந்த உரிமையில கொடுத்தேன் சொல்லு பாப்போம். பதில் சொல்ல முடியல, உன்னால சொல்ல முடியாது. ஏன்னா நீ என் மேல அம்புட்டு காதல் வச்சிருக்க, ஆனா உன் ஈகோ தடுக்குது, சரிதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எந்த உரிமையில அதை நீ செஞ்ச, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
இங்கே பாரு, நான் இப்போவும் சொல்கிறேன், நீ எனக்கு பொண்டாட்டிதேன். என்ன? ஏன்னா இதோ இதோ போட்டிருக்கீல, இந்த தாலி யாரு கட்டினா? நான் தானே கட்டினேன். அந்த உரிமையில கிஸ் பண்ணதான் நினைச்சுக்கோ. ஆனா என்ன பொறுத்தளவுல நீ என் குழந்தைய கொன்னவதான். உன்னை என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன். நீ என் குழந்தைய கொன்னதை கூட மன்னிச்சிருவேண்டி. அதுக்கு நீ என்ன சொன்ன? ஆ, கொஞ்சம் யோசிச்சு பாரு. வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் வெளியே ரெண்டு பேர் கேட்டப்ப நீ என்ன சொன்ன? குழந்தை என்ன குழந்தை, எனக்கு குழந்தை தேவையில்ல, எனக்கு என் சொத்து தான் முக்கியம், குழந்தை எத்தனை குழந்தை வேணும்னாலும் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ம் ஆனா உன் ஜாதகம், உன் ஜாதகத்துல என்ன தெரியுமா போட்டிருக்கு? உனக்கு ஒரே ஒரு குழந்தை தான் பிறக்குமா என்ன, அதுக்கப்புறம் உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு உன் ஜாதகத்துல போட்டிருக்கு. அப்போ உனக்கு முத தடவை ஆண்டவரா பார்த்து அந்த குழந்தையை கொடுக்கும் போது அதை நீ எம்புட்டு பொக்கிஷமா நினைச்சு நீ பாதுகாத்திருந்திருக்கணும். ஆனா நீ என்ன செஞ்ச? ஆ? அவ்வளோ அசால்ட்டு. இனி அந்த குழந்தை திரும்ப உனக்கு கிடைக்குமாடி? கொஞ்சம் யோசிச்சு பாரு பாப்போம். நீ என்கிட்ட கேட்கலாம், எல்லாருக்குமே வாழ்க்கையில முத குழந்தை தங்கியிருக்கான்னு. இல்லதான், எல்லாருக்குமே அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிடாது. சிலருக்கு அந்த பாக்கியமே இல்லாம இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு பாக்கியம் இருந்து அதை தவற யாருமே விட மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்கிறது அம்புட்டு பொக்கிஷம் என்ன. ஆனா நீ அவ்வளோ அசால்ட்டா அதை தவற விட்டுருக்க. ம் சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஓப்பனா ஒன்று கேட்குறேன். ம் இதுக்கு நீ பதில் சொல்லு. உன்னை என் பொண்டாட்டிய நான் ஏத்துக்கிறேன். ஒருவேளை இப்போ உன்னை நான் ஏத்துக்கிட்டு மறுபடியும் நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்து உன்னால இன்னொரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியுமா சொல்லு. இதுக்கு நீ பதில் சொல்லு. முடியாதுல்ல? முடியாதனாலதான் உன்னால பதில் பேச முடியல. ஏன்னா உனக்கு அந்த பாக்கியம் இல்லை, எனக்கு தெரியும். என்ன, அதுக்காக உன்னை குழந்தை பெற்று கொடுக்கறதுக்காக மட்டும் உன்னை நான் வச்சிருக்கேன்னு நினைக்காத. அந்த அளவுக்கு கேவலமான ஒண்ணு நான் கிடையாது. என்ன, எனக்கு என்னோட முத குழந்தை அதை எவ்வளோ பொக்கிஷமா நினைச்சேன் தெரியுமா? அதை நீ அழிச்சது மட்டும்தான் என்னோட கோபம், வேற ஒண்ணுமே கிடையாது.
இந்த வார்த்தைய வேற யாரு சொல்லி இருந்தாலும் எனக்கு அது வலிச்சிருக்காது. ஆனா நீ ஏன் சொல்ல வந்த, எனக்கு ரொம்ப வலிக்குது. நான் பண்ணது தப்பு தான், நான் அதை இல்லைன்னு சொல்லல. அந்த தப்புக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாதா? இப்படியே நொந்து நொந்து தான் நான் சாகணுமா?
மன்னிப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. மன்னிப்பு இருக்கு. ஆனா நான் மன்னிக்கிறதுக்கு நீ தகுதியானவளா இருக்கணும். என்ன, அந்த தகுதி உன்கிட்ட இல்லை. அதனால உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். உன்கிட்ட முன்னையே சொல்லியிருக்கேன், என்னோட அன்புக்கு தகுதி ஆனவங்களுக்கு மட்டும்தான் என் அன்பை முழுமையா பரிசா அளிப்பேன். வேற யாருக்கும் என் அன்பு கிடைக்காது. ஏன்னா அன்பு ஒன்று தானே இங்கே ஈஸியா இருக்கு. அதனால தானே அதெல்லாம் உபயோகப்படுத்தி அப்படி தூக்கி குப்பையில எரிஞ்ச சமா தூக்கி போட்டு போறிய. அதோட பெயின் என்னன்னு ஆப்போசிட்ல இருக்கவங்க அனுபவிச்சாதானே அதோட பெயின் என்னன்னு தெரியும். ஸோ அனுபவி. நீ என்னை விட்டு போகும்போது எனக்கு எப்படி தெரியுமா வலிச்சது? என் குடும்பம், என் ஒட்டு மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி உன் காலில் விழுந்த. ஆனா என் அன்பை உதாசனப்படுத்துற விதமா உதறி தள்ளிட்டு போனில. அனுபவி, அனுபவிச்சாதான் என் உண்மையான அன்பு என்னன்னு உனக்கு புரியும். நான் வாரேன்.
தூரங்கள் இதயம் என் சிறு இதயம் பழகுதடி. நீ அற்ற இரவு வீட்டுக்கு துறவு, ஏன் இந்த உறவு விலகுதடி? இது நிலை இல்லை வெறும் மலை என்றோ, இது மலை இல்லை சிறு மழை என்றோ, இந்த நொடிகள் கனவே அனவே உறவே, சத்தமிட்டு சொல்லிவிட்டு முத்தமிட்டு தள்ளிவிட்டு போ உறவே. உறவே, என்னை மறந்து நீ உந்தன் கனவுகள் துரத்தி போ உறவே, சிறகணிந்து நீ உந்தன் கணங்களை உதறி போ உறவே. மாற்றங்கள் அதையும் தூரங்கள் இதயம் என் சிறு இதயம் பழகுதடி. நீ அற்ற இரவு வீட்டுக்கு துறவு, ஏன் இந்த உறவு விலகுதடி?
மாமா, இப்ப எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சுட்டு வாரிய?
ம்
ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்திருக்கும் போது இப்படியா மூஞ்சி வச்சுட்டு வாரது? நல்லா இருக்கு. இல்ல இது ஒரு டாக்டர் செய்யற நல்ல காரியமா?
காமெடி பண்ண ட்ரை பண்றீங்களோ? சத்தியமா சிரிக்கிற நிலைமையில இல்லம்மா.
என்ன மாமா, ஏன்?
இல்ல, அம்மா கிட்ட இந்த விஷயத்த நம்ம சொல்லிட்டோம்னா அடுத்து அந்த லாயரை நினைச்சா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அவங்க கிட்ட இருந்து இவனை பிரிக்கிறதா, இல்ல அவங்க கிட்டே சேர்க்கிறதா, இல்ல அம்மா கிட்ட சொல்லுவோமா வேண்டாமா, ஒரு மாதிரி மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
இங்க பாருங்க, உங்ககிட்ட நேத்தே நான் என்ன சொன்னேன்? நல்ல வேளை உங்க கூட வந்தது சரியா போச்சு. என்ன இப்படியே கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டே புலம்பிக்கிட்டே போயிட்டு நீங்க கரெக்டாக ஊர் போய் சேர்ந்துருவீங்க. அப்பா நல்ல வேலைப்பா, என் புருஷனை காப்பாற்ற நானே கூட வாரேன். இங்கே பாருங்க, நேற்று சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன். உங்கள் தம்பி உசுரோடே இல்லைன்னு நினச்சி இத்தனை வருஷம் காலமாக நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. இப்போ அவர் உசுரோடு இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு அதை உங்கள் அம்மாட்ட சொல்லும் போது ஒரு தாய்க்கு எவ்வளோ பெரிய பூரிப்பாக இருக்கும் தெரியுமா? அந்த சந்தோஷத்தை பார்க்குறது தான் மாமா நம்ம சந்தோஷமே இருக்குது. அதாவது அவங்கக்கிட்ட இருந்து இந்த உங்கள் தம்பியை பிரிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, புரிகிற மாதிரி சொல்லணும்டா. அவங்களும் ஒரு தாய் தான். அதாவது உங்கள் தம்பிக்கு இத்தனை வருஷமாக சாப்பாடு போட்டு ஒரு குழந்த மாதிரி வளர்த்துருக்காங்க. தாய் இல்லை தான், வளர்ப்பு அம்மா தானே. ஆனால் தாய் பாசத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையான அம்மாங்கிறதான் உண்மையான தாய் பாசம். அது எனக்கு புரியுது மாமா. நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் மாற்றிடலாம், சரியா?
ம்.
என்ன நீங்கள் என்ன சொன்னாலும் மூஞ்சியை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு போங்க.
எனதுயிரே, எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே உறவே கடவுளைப் போல் நீ முளைத்தாய், நெடுஞ்சாலையில் படும் பாதம் போல் சேர்க்கிறேன். வாழும் காலமே வரும் நாட்களே தரும் பூக்களே நீளுமே காதல் காதல்.
வந்துட்டான் பாரு இழிச்சவாயா. என்னடா
என்ன புரோக்கரு இங்க என்ன பண்ணிக்கிருக்க?
ஏலே வெண்ண, என்னை பார்த்தா உனக்கு புரோக்கர் மாதிரி தெரியுதா? பிச்சு புருவேன் பிச்சு. நான் புரோக்கர் வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்கல, சாதகந்தே பார்த்துக்கு இருந்தேன். இப்போ அந்த வேலையை விட்டுப்புட்டு இப்போ இந்த வேலைக்கு வந்திருக்கேன். நீ இப்போ என்ன வண்டிக்கு இங்க வந்த?
நான் எதுக்கு வேணாலும் வந்திருப்பேன், உனக்கு என்ன? சரி ஏதாவது வேலை கொடு.
என்னம்மா அவுத்து விட்ட மாடு மேய வந்தாப்புல வேலை கூட வந்து நின்னுக்கு இருக்க? நீ அந்த முத்து மயந்தானே, அந்த உன் அப்பன் ஊருக்குள்ள என்னமோ பதினாறு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தெரிஞ்சானே, இப்ப கூட ஜெயிலுக்கு போயிருக்கானே, உன் மாமனை கொண்டுட்டாங்கன்னு, அவனோட புள்ள தானே நீ?
ஓ என்னையா உன் பாட்டுல பேசிக்கிருக்க வெண்ண மாதிரி? ஆ, ஆமா முத்துவேல் மயந்தேன். ஏன் முத்துவேல் மயனுக்கு இங்க வேலை இல்லையாக்கும்? குடியா, என்ன வேலை இருந்தாலும் செய்வேன்.
இப்படி வந்து மிரட்டி வேலை கேட்டா உனக்கு நாங்க வேலை கொடுத்துருவோமா? வெண்ண
நீ நீ என்ன வேணாலும் சொல்லி திட்டிக்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு இப்ப வேலை வேணும். ஒரு வேலை கொடுக்க போறியா இல்லையா? மூஞ்சி அடைச்சு போடுவேன். வேலை குடியா.
ஏலே, ஒருத்தன் வேலை கேட்க வந்தானா எம்புட்டு பொறுப்பா பொறுமையா கேட்கணும்னு ஒரு இருக்கு. என்னமோ உன் அப்ப இங்க வண்டி வண்டியா சம்பாரிச்சு கொட்டின வாக்குல வந்து வேலை கொடுன்னு மிரட்டி கேட்கற விட்டு அடிச்சு ப்ரோ போலயே.
ஏய், நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? என் படிப்பு என்ன தெரியுமா உனக்கு? என் படிப்புக்கு ஏத்தாப்புல இங்க வேலை இருக்குன்னு எனக்கு புரியுதா? நல்ல வேலையா கொடு.
இங்கதானே சாணி அள்ளி கொட்டுற வேலை, போய் செய்.
யோ, நான் எப்படி பெரிய படிப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா? என்னைய போய் சாணியில கொட்ட சொல்லிருக்க? நான் அப்படியே வந்தேன், இதை பாக்குறதுக்கு வெள்ளை உருட்டா கம்பெனி மாதிரி தெரிஞ்சது, அதான் வந்தேன். இங்க பாரு, என் பொண்டாட்டி என்ன வேலைக்கு போக சொல்லியிருக்கா. என்ன நான் ஒன்னும் லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. என் அப்பே வண்டி வண்டியா சம்பாரிச்சு வச்சிருக்கேன். நான் அப்படியே எத்தனை நாலு பரம்பரைக்கு உட்காந்து திங்கலாம். இருந்தாலும் நான் எதுக்கு வேலைக்கு வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு இன்னும் முதலாத்திரியே நடக்கல.
சரி, இப்ப நான் அதுக்கு என்ன செய்யணும்? உன் கூட முதலாத்திரி கொண்டாட வரவா?
யோ, என்னைய பொசுக்கு இப்படி சொல்லிவிட்ட? உன் கூட யாராவது முதலாத்திரி கொண்டாடுவாங்களா? உன் மூஞ்சியை பார்த்தா யாருக்காவது முதலாத்திரி ஃபீலிங் வருமா? என்ன
இல்லை வெண்ண மவனே, உன் பாட்டுல அவுத்து விட்ட மாடாட்டம் ஏன் உள்ள வாராப்புல உள்ள வருவ? ஏன் ஒரு இவ்வளோ பெரிய கரும்பு ஆளைக்கு, சரி வெள்ளை ஆளைக்கு இது வச்சிருக்கவங்க கிட்ட வந்து வம்புழுப்ப. நீ வேலை கேட்டோன்னு நான் வேலை கொடுக்கணும். உனக்கு முதராத்திரி நடக்கலன்னா இங்க நீ வேலை பார்த்தா உனக்கு முதராத்திரி நடந்துருமா?
யோ, என்னை முழுசா சொல்ல விடியா? கூட கூட பேசிக்கிட்டு இருந்தா நான் எப்படியா பேசுவேன்?
இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனை?
இங்க வாரியா, எனக்கு என்ன முதராத்திரி நடக்கல, என்ன அது ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு முதராத்திரி நடக்கணும்டா என் பொண்டாட்டி வந்து சொந்தமா வேலை பார்த்து ஒரு முளை பூ வாங்கி கொண்டு போய் கொடுத்தாதே முதராத்திரி நடக்கும்னு சொல்லியிருக்கா. அதனால நான் பூ வாங்கி கொடுக்கணும். எனக்கு முதராத்திரி நடக்கணும், எனக்கு வேலை கொடு.
சரி, நான் உனக்கு இங்க வேலை கொடுத்து நீ வேலை பார்த்து ஒரு முளை பூ வாங்கி கொண்டு போய் உன் பொண்டாட்டி கொடுத்துட்டா உனக்கு முதராத்திரி நடந்துரும்.
ஆமாயா, அப்படிதான் என் பொண்டாட்டி சொல்லிவிட்டா. நடக்கணும்னா ஒரு முளை பூ வாங்கிட்டு வரணுமாமா. அதுக்கு நான் வேலை பார்த்து என்னோட சொந்த உழைப்பு என் வேர்வை சிந்தி அதுல ஒரு முளை நான் பூ வாங்கணுமா. அதனால நீ வேலை கொடு.
இல்லடா, உன் அப்பன் பேர் முத்துவேலு தானே, உன் அப்பன் எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால நீ அவனோட மயனா இருக்கிறதுனால உனக்கு வேலை கிடையாது.
ஓ, வேலை கொடுக்க மாட்டீரோ? அவ்வளவு பெரிய ஆளாட்டியாக்கு நீ? பெரிய சண்டி இவரு. இவர் வேலை கொடுத்தா உட்காந்து ஒப்பாரி வைப்பீங்களாக்கும். நீ என்னை நாய் மாதிரி அடிச்சிருக்கலாம் சரி, நான் இங்கதான் வேலை வைப்பேன். உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? நான் அந்த முத்து வேலை மாயில இருக்கிறதா உனக்கு பிரச்சனை. இங்க பாரு, இப்பையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நொடியில இருந்து இப்பையில இருந்து முத்துவேலு எனக்கு அப்பன் கிடையாது. நான் அவனுக்கு புள்ள இல்ல. அவன் யாரோ நான் யாரோ. வேலை கொடு.
நீ உன் அப்பனுக்கு புள்ள இல்லைன்னு நான் எப்படி நம்புறது?
யோ, அதுக்காக உனக்கு ப்ரூஃபா காட்ட முடியும்? நான் தான் சொல்லிட்டேன்ல, உனக்கு தேவை நான் முத்துவேல் மைனா இருக்க கூடாது. நான் தான் சொன்னேன்ல, அந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியாது. அந்த ஆள் யாரோ நான் யாரோ. என்ன எனக்கு வேலை கூட எனக்கு முதலாத்திரி நடக்கணும். அதனால இப்ப நீ எனக்கு வேலை கொடுத்தே ஆகணும். எனக்கு நீ நைட்டு முதலாத்திரி நடக்கணும். அதுக்கு நான் பூ வாங்கிட்டு போகணும். இப்ப நீ வேலை கொடுப்பியா மாட்டியா? என் அப்பா யாரோ நான் யாரோ. இனிமே என் அப்பனுக்கும் அவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் எனக்கு யாருன்னே தெரியாது. எனக்கு வேலை கொடு.
இல்லை வெண்ண, உனக்கு மொத்தராத்திரி நடக்கிறதுக்கு உன் பெத்த அப்பனமே அப்ப இல்லைன்னு சொல்லுவியா?
யோ, நீ தானே சொன்ன நான் இங்க வேலை பார்க்கணும், நீ எனக்கு வேலை கொடுக்கணும்னா நான் என் முத்து வேலை மைனா இருந்து வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்னீல, அதனால தான் சொன்னேன் அவன் என் அப்பனே இல்லைன்ட்டு. என் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நான் சும்மா சும்மா பேசிக்கிறேன். அவ்வளவு எனக்கு மூஞ்சி அடைச்சு போடுவேன். இப்ப வேலை கொடுப்பியா மாட்டியா நீ?
இல்லை என்னடா மிரட்டி மிரட்டி வேலை வாங்குற?
சரி கோச்சுக்காத சித்தப்பா, நமக்குள்ள இதெல்லாம் என்ன வேலை கொடு சித்தப்பா.
என்னடா பொசுக்கிட்டு சித்தப்பான்ட்ட? சரி வந்து தொலை, பொழைக்க வேண்ட புள்ளையா பொழைச்சுக்க, இல்லைன்னு வச்சுக்க அப்படித்தேன்.
எங்களுக்கு அதெல்லாம் குலைக்கவும் தெரியும் குலைக்கவும் தெரியும். நீ உன் ஜோலியை பாரு, வேலையை மட்டும் கொடு. இதை உட்காந்து கிண்டு. இதை கிண்டுனா சம்பளம் தருவியா? எனக்கு முதலாத்திரி நடக்குமா?
சம்பளம் தருவேன், மதுராத்திரி நடக்குமான்னு எனக்கு தெரியாது, அதுவும் பொண்டாட்டிக்கும் உனக்கும் உள்ள சம்பந்தம்.
ஓ அப்படியா, சரி வேலை கொடு.
லைசன்ஸ் கேட்டா இல்ல, ஆர்சி புக்கு கேட்டாலும் இல்ல, ஹெல்மெட் போடல, பைக்ல அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ ஸ்பீடு அங்க செவ்வாய் கிரகத்துக்கு போறீங்களோ?
சரி, நீங்க போலீஸ்காரவதே ஒத்துக்கிறேன். அதுக்காக போற வண்டியை பூரா மறைச்சு லஞ்சம் கேக்குறீங்களோ? கமிஷனர் ஆபீஸ் போவேன்.
ஏய் எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு இது அவசியம் இல்ல. என்ன அவ்வளோ ஸ்பீடா போற? பார்த்தா எல்போர்டு மாதிரி வண்டி ஓட்டுற. வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா? உன்னை நம்பி இன்னொரு பொண்ணு வேற, அது யாரு?
அந்த பிள்ளை தங்கச்சினே, நான் அப்பவே வர மாட்டேன்னு சொன்னேன். எல்லாமே இருக்குன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்துச்சு. எதுவும் நினைச்சுக்காதீங்க, விட்டுருங்க sir, please sir. Hall ticket வேற வாங்க போகணும்.
வாய் என்ன துடுக்கா இருக்கு? அம்மடி சீக்கிரத்துல விட முடியாது. ஹைவேல போறியா? இன்னும் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? இப்ப ஏன் போனீங்கன்னு வச்சுக்க, அப்புறம் நூத்தி எட்டுலதான் போகணும்.
ஏன் ஏத்தி விடுறதுக்கு வர போறீங்களா?
ஏய் ஷராப், எனக்கு இந்த வாய் திமிரா பேசுறதா பிடிக்காது. என்ன பொம்பளை பிள்ளைனா வீட்டுக்கு அடங்கி ஒட்டங்கி இருக்கணும். இப்படி வாய் சும்மா கூட பேச பேச பேசுற ஆம்பளை கிட்ட பார்த்தாலே சுத்தமா பிடிக்காது எனக்கு.
உங்களுக்கு எதுக்கு பிடிக்கணும்? நான் அப்படித்தான் பேசுவேன். நான் அப்படி ஸ்பீடா தான் போவேன். என்ன செய்விய? சும்மா இருல சார், அந்த பிள்ளை வாய் துடுக்கா பேசுறது நினைச்சுக்கிறாதீங்க சார், விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
இம்புட்டு வாய் பேசிவிட்டு எப்படி அப்படி சீக்கிரத்துல விட முடியும்? உன்னை பார்த்தா பாவமாத்தே இருக்கு. ஆனா லைசன்ஸே இல்லாம இருக்குன்னு சொல்லி தன்னோட வண்டிதான் போய் சொல்லி வந்து நிக்கிறாங்கல்ல, அவங்கள எங்கிட்ட அழுது மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்புறம் விடுறதா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
என்ன அழுக வைக்க நினைக்கிறீங்களோ? இங்க பாருங்க, உலகமே அழிஞ்சாலும் சரி பூவரசி யாருனாலும் அழுக வைக்க முடியாது. நான் வேணா மத்தவங்களை அழுக வைப்பேன், என்னையில யாருனாலும் அழுக வைக்க முடியாது. என்னை என்ன நினைச்சிருக்கீங்க? பூவரசினா சாதாரணமானாலோ? முடியாது.
அவளே அந்த அளவுக்கா? ம், இப்படி அழுகாம போறேன் நானும் பாக்குறேன்.
ஏல அழுகுறல, ஏல இப்படி செய்யற? இதுக்கு தான் உன் கூட நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அக்கா ப்ளீஸ் கையச்சி தொட்டாது மூஞ்சில வைக்கா. இவங்க எல்லா பிள்ளைகளும் வாங்கியிருக்குங்க. என் டாக்டர் கடமே போக போகுது. ஏல இப்படி செய்யற? உன் கனவுல தீய வச்சு போடுவேன், பேசாம இருந்துரு. உனக்கு அதை தவிர வேற என்ன தெரியும்? என் கனவே போகும்போது நான் பஸ்லயே போயிருப்பேன். இப்ப நீ அவகிட்ட சாரி கேக்குற, நான் பேசாம விறுவிறு நடந்து போயிருவேன். கேளுல. சரி அழுகுறேன். ஆனா ஒரு விஷயம், இந்த மாதிரி போலீஸ்காரங்கிட்ட மாட்டினோண்டு அந்த விஸ்வா பைக்கிட்டையும் கண்ணா பைக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு, அழுகுறேன். வெக்கங்கிட்ட மாடே சொல்ல மாட்டேன், அழுது தொலை. மூஞ்சி பாரு, வெங்காய சட்னில பூண்டு மாதிரி. விடுங்க, அழுதுட்டேன்.
ஆ, என்னதான் அழுவியா? நான் என்ன நாய் குலைக்கிறதுல நினைச்சேன். அதெல்லாம் முடியாது. கண்ணுல தண்ணி வரணும், அப்ப நான் தான் விடுவேன், இல்லைன்னு விட மாட்டேன். எப்படி வசதி?
பெண்ணம் அவனே அழுது தொலைல. அழுதுட்டேன். விடுங்க, நெசமாவே என் கண்ண தண்ணி வந்துருச்சு. விடுங்க சார் ப்ளீஸ்.
அருகாமையில் இருப்பேன், அடடா என வியப்ப. நீ சொன்னாலும் சொல்லாம நின்னாலும் தினமும் நல்ல சகுனம், புதுசா ஒரு பயணம். இந்த பாதை என் ஊர் சேரணும். தலைய கோதி நானும் பார்க்க தனிமையெல்லாம் தின்னு தீக்க வந்தாயே.
காலம் கடந்து முன்னே நினைக்கிறேன், இடைவெளிகள் போதும் சேர துடிக்கிறேன். சாயமின்றி எங்கும் நடக்கிறேன், பல காயம் தாண்டி உடைந்து நானும் எழுந்து நிற்கிறேன். உயிரே நீதான்.